தங்கள் மனம் கவர்ந்த திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix TV தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. M K Thyagaraja Bhagavathar, P U Chinnappa போன்ற அக்கால திரை சூப்பர் ஸ்டார்கள் வெள்ளித்திரையில் நடிகர்களாக மட்டுமல்ல அற்புத பாடகர்களாகவும் முத்திரை பதித்து வந்த நிலையில் T M Soundararajan, Sirkazhi Govindarajan, P B Srinivas உள்ளிட்ட மனம் கவர் பாடகர்கள் பின்னர் தங்களது கம்பீர வெண்கல மற்றும் மென்மை குரல்களால் தமிழ் திரை உலகில் பின்னணி பாடி கோலோச்சி வந்த வேளையில் அடுத்த கட்ட தலைமுறை பாடகர்களாக உருவெடுத்து ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்தவர்கள்தான் K J Yesudas, S P Balasubrahmanyam மற்றும் மலேசியா வாசுதேவன் உள்ளிட்ட பின்னணி பாடகர்கள் ஆவர். இவர்களில் ஒருவராக தனது தேனினும் இனிய கானக் குரலால் மலையாளம் தாய்மொழியாயினும் அட்சரம் பிசகாத தெள்ளத் தெளிவான உச்சரிப்புகளுடன் தமிழகத்து மண்ணின் தவ புதல்வர்தான் பாடுகிறாரோ என எண்ண தோன்றும் அளவுக்கு அழகான தமிழில் தனது அற்புதமிக்க வசீகரமான குரலால் காதல், ஏக்கம், சோகம், மகிழ்ச்சி என நவரசங்களையும் நன்கு வெளிப்படுத்தி பாடி தமிழக ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்தவர்தான் தற்போது மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு தனது காந்தர்வ வெண்கல குரலுக்கு முற்றிலும் விடை கொடுத்து மறைந்து போன P.Jayachandran ஆவார். பன்மொழிகளில் பின்னணி பாடியவர், எண்ணற்ற விருதுகளை வென்றவர் என்பதை விட மிகச்சிறந்த தமிழ் பற்றாளர் மற்றும் பழகுவதில் குழந்தையை போன்ற இனிமையானவர், எளிமையானவர் என்ற சிறப்புகளையும் தன்னகத்தே உடையவராவார். இப்பேற்பட்ட சிறப்பு மிக்க பெருமைகளை கொண்டவரான P.Jayachandran அவர்களின் பிறப்பு முதல் தற்போதைய இறப்பு வரையிலான நினைவலைகள் போற்றும் இதுவரை பலரும் அறியாத நூறு சதவீதம் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு மிக்க வாழ்க்கை பயணத்தை சற்று விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் கேரளாவின் எர்ணாகுளத்தை அடுத்த ரவிபுரம் என்ற பகுதியில் உள்ள பத்ராலயம் என்ற இடத்தை பூர்வீகமாக கொண்ட கொச்சின் ராஜ வம்சத்தைச் சேர்ந்த திரிபுனித்துர ரவிவர்மா கோச்சனியன் தம்புரான் என்ற தந்தைக்கும் பலியாத் சுபத்ரா குஞ்சம்மா என்ற தாயாருக்கும் பிறந்த மூன்றாவது செல்ல மகன் மட்டுமின்றி மறக்க முடியாத குரலிசை இளவரசர்தான் நமது வாழ்க்கை பயண இசை உலக நினைவலைகள் நாயகர் பலியாத் ஜெயச்சந்திர குட்டன் எனும் இயற்பெயருடைய P.Jayachandran ஆவார். இவருடன் சுதாகரன் என்ற மூத்த சகோதரரும், சரசிஜா என்ற மூத்த சகோதரியும், கிருஷ்ணகுமார் என்ற தம்பியும், ஜெயந்தி என்கிற தங்கையும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். பெற்றோர் இருவருமே இசை ஞானம் படைத்த ஆற்றல் உடையவர்கள் ஆகையால் சிறுவன் Jayachandran அவர்களிடமும் சங்கீத ஈடுபாடு உண்டானதில் ஆச்சரியம் இல்லைதான். இவ்வாறு பெற்றோரின் இசை அரவணைப்பு, உடன் பிறந்தவர்களின் ஸ்வர பாச பிணைப்பு என சங்கீத கலை கடலில் நீந்தி வளர்ந்தவரான Jayachandran அவர்களின் குடும்பமானது சூழ்நிலையின் காரணமாக திரிசூர் மாவட்டத்தில் உள்ள இரிஞ்சாலக்குடா என்ற இடத்திற்கு இடம் பெயர்ந்தது. இதன் பின்னர் தனது உடன் பிறந்தவர்களோடு அப்பகுதியில் இயங்கி வந்த நேஷனல் உயர்நிலை பள்ளியில் இனிதே கல்வியை ஆரம்பித்த Jayachandran அவர்கள் தன்னிடம் மேலிட்ட கலையின் ஈடுபாட்டால் தனக்கு மிகவும் பிடித்த மிருதங்கத்தை ஆறு வயதில் வாசிக்க கற்றுக்கொண்டார். இதன் பேரில் பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் மிருதங்கம் வாசித்து அனைவரையும் கவர்ந்து வந்தவர் ஐயா டி எம் சவுந்தரராஜன், அம்மா பி சுசீலா அவர்களின் வசீகர குரலின் பாடல்களால் ஈர்க்கப்பட்டவராக இயற்கையிலேயே தன்னுள் வெளிப்பட்ட மற்றுமொரு பாடும் திறனால் பாடல்கள் பல பாடியும் எண்ணற்ற பரிசுகளையும் வென்றே வரலானார். இவ்வாறு படிப்பில் படுகெட்டியாகவும் இசைத்திறனில் படு சுட்டியாகவும் மிளிர்ந்து வந்தார் Jayachandran அவர்கள். சிறு வயதில் கிறிஸ்துவ தேவாலயங்களில் கோரஸ் பாடி வந்தவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டில் மாநில இளைஞர் திருவிழா என்ற நிகழ்ச்சியில் பின்னணி பாடகர் ஆவதற்கு முன்னர் கே ஜே யேசுதாஸ் அவர்கள் அந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறந்த கர்நாடக சங்கீத பாடகர் என்ற விருதை பெற்ற வேளையில்தான் சிறந்த மெல்லிசை பாடகர் மற்றும் மிருதங்க கலைஞருக்கான இரண்டு விருதுகளையும் தனது பதினான்கு வயதில் வென்றார் P.Jayachandran அவர்கள். இந்நிகழ்ச்சிக்கு பின்னர்தான் தெரிய வந்தது கே ஜே யேசுதாஸ் அவர்களும் ஜெயச்சந்திரனின் மூத்த சகோதரர் சுதாகரனும் நெருங்கிய நண்பர்கள் என்று. இதன் பின்பு ஜெயச்சந்திரனுக்கு நன்கு அறிமுகமான கே ஜே யேசுதாஸ் அவர்கள் Jayachandran வீட்டிற்கு அடிக்கடி சென்று வருவதும் மோட்டார் சைக்கிளில் ஒன்றாக பயணிப்பதும் யேசுதாஸ் பாட Jayachandran ஆட என வீடே மகிழ்ச்சி கடலில் தத்தளித்தது மட்டுமல்ல, இருவருடைய நட்பும் மிகவும் நெருக்கமாகித்தான் போனது. இச்சமயத்தில் யேசுதாஸ் அவர்கள் பின்னாளில் மிக பெரும் பின்னணி பாடகராக உருவெடுப்பார் என Jayachandran அவ்வேளையில் அறிந்திருக்க வாய்ப்பில்லைதான். இதனைத் தொடர்ந்து தனது பள்ளி படிப்பை நிறைவு செய்த Jayachandran அவர்கள் தனது ஊரிலேயே இயங்கி வந்த கிறிஸ்தவ கல்லூரியில் விலங்கியல் பட்ட படிப்பையும் வெற்றிகரமாகவே முடித்தார். இதனைத் தொடர்ந்து பின்னணி பாடகர் என்ற நிலையை யேசுதாஸ் அடைந்து படு பிஸியாகி போன நிலையில் சென்னைக்கு வந்த Jayachandran அவர்கள் பாரிமுனைக்கு பெயர் தந்த பாரி நிறுவனத்தில் பணியாளராக பணிபுரிந்த வேளையில் விடுமுறை நாட்களில் கே ஜே யேசுதாஸை சந்திக்க செல்பவருக்கு அப்படியே அவரின் மூலமாக பாடல் பதிவு செய்யும் ரெக்கார்டிங் ஸ்டூடியோக்களையும் பார்வையிடும் வாய்ப்பும் கிட்டியது.
இதன் பேரில் தன்னுள் தோன்றிய இசை கனலை வெளிப்படுத்தும் வகையில் ஓய்வு நேரங்களில் பாடல்களை பாடி தன்னை மெருகேற்றிக் கொண்டவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் உள்ளிட்டோரின் திரைப்படங்களை மிகவும் ரசித்து பார்த்து தமிழ் மொழி பற்றையும் நன்கு வளர்த்து கொண்டார் என்றே கூற வேண்டும். இப்படியாக பகல் பொழுதில் நிறுவன பணி, மாலை வேளைகளில் சினிமா காண்பதும் பாடல்களை கேட்டு ரசித்து பாடி பார்ப்பதும் என மகிழ்ச்சிகரமாக பொழுதை கழித்து வந்தவரின் வாழ்வில் அவர் விரும்பிய சங்கீதம் தனது ஆட்டத்தை ஆரம்பித்தது எனலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு இந்திய பாகிஸ்தான் போரை முன்னிட்டு எல்லை பாதுகாப்பு பணிக்காக நிதி திரட்ட ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் பாட Jayachandran அவர்களை தேடி வாய்ப்பு ஒன்று வந்தது. இதன் பேரில் பிரபல மலையாள இசையமைப்பாளர் எம் பி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இசையில் ஒரு தியாக பாடலை பாடிய Jayachandran இன் வசீகர குரலால் ஈர்க்கப்பட்ட இயக்குனரும் ஒளிப்பதிவாளருமான வின்சென்ட் அவர்கள் ஒரு சிறந்த கலைஞரை விட்டுவிடக்கூடாது என்ற அடிப்படையில் மலையாள திரை உலகில் Jayachandran ஐ அறிமுகப்படுத்தினார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் பிரேம் நசீர் நடிப்பில் வெளியான குஞ்சாலி மரக்கார் என்ற மலையாள திரைப்படத்தில் பி ஏ சிதம்பரநாத் இசையில் வெளியான ஒரு முல்லப்பு மாலையுமாய் என்ற பாடலை பாடி முதன் முதலில் அறிமுகமானார் Jayachandran அவர்கள். இதன் பின்னர் எம் கே அர்ஜுனன் இசையில் C I D Nazeer, J Devarajan இசையில் பிரதன்களூடே தாழ்வாரா உள்ளிட்ட திரைப்படங்களில் பின்னணி பாடி வளர ஆரம்பித்தவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் மெல்லிசை மாமன்னர் M.S.Vishwanathan இசையில் வெளியான பனி தீரத்த வீடு என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற சுப்பிரபாதம் என்ற பாடலை பாடியதற்காக கேரள மாநில அரசின் சிறந்த பாடகருக்கான விருதையும் வென்றார். இத்திரைப்படத்தின் மூலம் தனக்கு நன்கு அறியப்பட்டவரான Jayachandran ஐ தமிழில் பின்னணி பாட அறிமுகப்படுத்தினார் எம் எஸ் வி அவர்கள். இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் ஏ வி எம் ராஜன் ஜெயந்தி நடிப்பில் வெளியான மணிப்பயல் என்ற திரைப்படத்தின் வாயிலாக எம் எஸ் வி மற்றும் வாலி பாடலிசை கூட்டணியில் புஷ்பலதாவுடன் இணைந்து தங்கச் சிமிழ் போல் என்ற பாடலை பாடி தமிழ் திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்தார் Jayachandran அவர்கள். இதனைத் தொடர்ந்து அதே ஆண்டில் விஷ்ணுவர்தன் நடிப்பில் வெளியான அலைகள் என்ற திரைப்படத்தில் கண்ணதாசன் வரிகளில் இடம்பெற்ற பொன்னென்ன பூவென்ன என்ற பாடலை பாடவும் வாய்ப்பளித்தார் எம் எஸ் வி அவர்கள். மேற்கண்ட பாடல்களின் மூலம் புது வரவாக அட்சரம் பிசகாத தெள்ள தெளிவான உச்சரிப்புகளுடன் தமிழக ரசிகர்களின் பேரபிமானத்தை நன்கு பெற்றவராக மாறிப்போன Jayachandran அவர்களுக்கு பின்னர் என்ன ஏறுமுகம்தான் என்று கூற வேண்டும். இதனைத் தொடர்ந்து கே பாலச்சந்தரின் மூன்று முடிச்சு என்ற திரைப்படத்தில் எம் எஸ் வி இசையில் வாணி ஜெயராமுடன் இணைந்து பாடிய ஆடி வெள்ளி தேடி உன்னை மற்றும் வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள் உள்ளிட்ட பாடல்களை பாடி புகழ்வானை நோக்கி பறக்க ஆரம்பித்தார்.
இதையடுத்து பாரதி ராஜாவின் கிழக்கே போகும் ரயில் என்ற திரைப்படத்தின் மூலம் மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ என Illayaraja இசையில் சிறப்புற பாடியவர். இதைப் போலவே முத்துராமனின் காற்றினிலே வரும் கீதம் என்ற திரைப்படத்தில் சித்திர செவ்வானம் சிரிக்க கண்டேன் மற்றும் ஒரு வானவில் போலே என் வாழ்விலே வந்தாள் என்று காதல் பாடல்களை பாடி தமிழக ரசிகர்களை கவர ஆரம்பித்தார். முதல் இரவு என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற மஞ்சள் நிலாவுக்கு இன்று ஒரே சுகம் என்ற பாடலை அவ்வளவு எளிதில் மறக்க முடியுமா என்ன? பெரும் சுகமான பாடலாகும். ஆறிலிருந்து அறுபது வரை என்ற திரைப்படத்தில் வெளியான வாழ்க்கையே வேஷம் என்ற தத்துவ பாடலையும் பாடி உள்ளம் தொட்டிருப்பார் Jayachandran அவர்கள். அழியாத கோலங்களில் சலில் சௌத்ரி இசையில் பி சுசீலா அவர்களுடன் இணைந்து பூ வண்ணம் போல நெஞ்சம் என்ற பாடல் மூலம் மனதை வசீகரித்தவர். டி ராஜேந்தர் இசையில் கடவுள் வாழும் கோவினிலே கற்பூர தீபம் என்ற பாடலை பாடி மனதையும் கலங்க வைத்திருப்பார். கடல் மீன்களில் எஸ் ஜானகியுடன் இணைந்து தாலாட்டுதே வானம் தள்ளாடுதே மேகம் என்ற பாடலை பாடி தூங்காத மனதையும் தாலாட்டு பாடி தூங்க வைத்தவர். அந்த ஏழு நாட்கள் என்ற திரைப்படத்தில் கவிதை அரங்கேறும் நேரம் என கவிதை பாடலை அரங்கேற்றிய Jayachandran அவர்கள் ரயில் பயணங்களில் இடம்பெற்ற வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள் என தனது குயிலினும் இனிய குரலால் பாரம் நிறைந்த மனதை கூட இலகுவாக்கியிருப்பார். சூரக்கோட்டை சிங்கக்குட்டியில் காளிதாசன் கண்ணதாசன் கவிதை நீ என்று காதலியை வர்ணித்து மனதை ஊடுருவியவர். பகல் நிலவு திரைப்படத்திற்காக பூவிலே மேடை நான் போடவா என்ற பாடல் மூலம் காதலிக்கு மேடை அமைத்திருப்பார். நானே ராஜா நானே மந்திரியில் மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் என காதல் வலியை வெளிப்படுத்தியவரை புகழின் உச்சாணி கொம்பில் அமர்த்திய திரைப்படம்தான் ஆர் சுந்தர்ராஜன் இயக்கத்தில் வெளியான வைதேகி காத்திருந்தாள் என்ற திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு, இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி உள்ளிட்ட பாடல்களை என்று கேட்டாலும் ரசிகர்களின் மனம் பசுமை மாறாத எவர் கிரீன் என்பதுகளுக்கு சென்று விடும்தான். இவ்வாறு தொடர் திரைப்படங்களில் பாடி வந்து தனது ஆர்ப்பாட்டம் இல்லாத மென்மை குரலால் அழகிய உச்சரிப்புகளுடன் மனதை கவர்ந்து இசைவானின் இளவரசராக ஜொலித்து வந்த Jayachandran அவர்கள் இசைஞானி Illayaraja வின் அற்புத இசையில் எண்ணற்ற பாடல்களை பாடி மனம் தொட்டவராவார். அவ்வகையில் பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எனது விழி வழிமேலே மற்றும் ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் முன்னை என எஸ் ஜானகி அவர்களுடன் இணைந்து எண்ணற்ற டூயட் பாடல்களையும் பாடி உள்ளம் கவர்ந்திருப்பார் Jayachandran அவர்கள். இது மட்டுமின்றி உமா ரமணன் அவர்களுடன் இணைந்து செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே என்று பாடலை பாடி மனதை கவர்ந்தவர். எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் ராம்கிக்காக சின்ன பூவே மெல்ல பேசு, பிரபுவுக்காக பூந்தென்றலே நீ பாடிவா, விஜய்க்காக சொல்லாமலே யார் பார்த்தது, அஜித்துக்காக இது காதலின் சங்கீதம், சரத்குமாருக்காக ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, விஜயகாந்துக்காக காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்லு பூங்காற்றே என பாடி சிறப்பித்தவர் கியான் வர்மா இசையில் இணைந்த கைகள் திரைப்படத்திற்காக எஸ் பி பாலசுப்ரமணியத்துடன் இணைந்து அந்தி நேர தென்றல் காற்று என்ற சுகமான தாலாட்டு பாடலை பாடி மனம் தொட்டிருப்பார். ஏ ஆர் ரகுமான் தந்தை ஆர் கே சேகர் இசையில் பெண்படா என்ற மலையாள படத்திற்காக பாடி மாநில அரசின் விருதை வென்ற Jayachandran அவர்கள் கால ஓட்டத்தால் அவருடைய மகன் இசை புயல் ஏ ஆர் ரகுமான் இசையில் கிழக்கு சீமையிலே என்ற திரைப்படத்திற்காக கத்தாலம் காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, காதலன் திரைப்படத்திற்காக கொல்லையிலே தென்னை வைத்து, வண்டிச்சோலை சின்ராசு திரைப்படத்திற்காக சித்திரை நிலவு சேலையில் வந்தது முன்னே, மே மாதம் திரைப்படத்திற்காக என்மேல் விழுந்த மழை துளியே, கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படத்திற்காக ஒரு தெய்வம் தந்த பூவே உள்ளிட்ட பாடல்களால் இன்றைய இளம் தலைமுறையினரையும் கவர்ந்த பெருமைக்குரியவர் எனில் அதை மறுப்பதற்கு இல்லைதான். இது மட்டுமின்றி தேனிசை தென்றல் தேவா, கங்கை அமரன், ஆதித்யன், வித்யாசாகர், பரணி, ஸ்ரீகாந்த் தேவா, ஜி வி பிரகாஷ் என ஆறு தலைமுறை இசையமைப்பாளர்களோடு இணைந்து பணியாற்றிய சிறப்புக்குரியவர் ஆவார். மேலும் ஒரு சிறப்பம்சமாக மக்கள் திலகம் எம்ஜிஆரின் இறுதி திரைப்படமாக அறியப்பட்ட மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்ற திரைப்படத்திற்காக எம் எஸ் வியின் இசையில் புலமை பித்தன் பாடல் வரிகளில் இடம்பெற்ற அமுத தமிழில் எழுதும் கவிதை என்ற பாடலை வாணி ஜெயராமுடன் இணைந்து அற்புதமாக பாடியிருப்பார் P.Jayachandran அவர்கள். பல பின்னணி பாடகர்கள் அவரவர் தாய்மொழியில் பாடல்களை எழுதி பாடி சிறப்பித்து வந்த நிலையில் Jayachandran அவர்கள் மட்டும் தமிழ் மொழி மீது கொண்டுள்ள பெரும் பற்றின் காரணமாக தமிழை நன்கு எழுத கற்றுக்கொண்டவர் தமிழ் மொழியிலேயே பாடல்களை எழுதி பாடிய பெரும் சிறப்புக்குரியவரும் ஆவார். ஒரு மலையாள பாடல் போட்டி நிகழ்ச்சியில் நடுவராக Jayachandran அவர்கள் பங்கேற்றிருந்த நிலையில் தமிழ் பாடல் ஒன்றை பாடியவர் தமிழை நன்கு உச்சரிக்காமல் தவறாக பாடியதை கண்டித்து அந்நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறிய சம்பவங்களும் நடந்தேறியதுண்டு. சுமார் பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு மற்றும் ஹிந்தி பாடல்களை பாடி ரசிகர்களின் மனம் கவர்ந்த Jayachandran அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தில் வெளியான பந்தனா என்ற மலையாள திரைப்படத்தில் பாடியதற்காக தேசிய விருதை வென்றார். கிழக்கு சீமையிலே என்ற திரைப்படத்தில் கத்தாழ காட்டுவழி என்ற பாடலை பாடியதற்காக தமிழ்நாடு மாநில அரசின் விருது உள்ளிட்ட நான்கு மாநில விருதுகள் மற்றும் ஐந்து முறை கேரள மாநில அரசின் விருதுகள் உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்றுள்ளார்.
தமிழ் திரைப்படத்தில் பாடி சிறப்பித்ததற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழில் கலை மாமணி விருதை வழங்கி தமிழ்நாடு அரசு அவரை கௌரவப்படுத்தியது. பின்னணி பாடகராக மட்டுமின்றி ஒரு நடிகராக நட்சத்திரங்கள் மற்றும் திருவந்திரம் லாட்ஜ் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்துள்ளார் Jayachandran அவர்கள். இப்பேற்பட்ட பெருமைகளுக்கும் சிறப்புகளுக்கும் சொந்தக்காரரான Jayachandran அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் லலிதா என்பவரை மணம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக லக்ஷ்மி என்ற மகளும் தீனநாதன் என்ற மகனும் உள்ளனர். மகள் லக்ஷ்மி அவர்கள் பின்னணி பாடி இசை ஆல்பம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். மகன் தீனநாதன் அவர்கள் இரண்டு மலையாள திரைப்படங்களில் பின்னணி பாடியுள்ளார். தற்போது சென்னையில் பிரபல கம்ப்யூட்டர் நிறுவனம் ஒன்றில் உயர் அதிகாரியாகவும் பணியாற்றி வருகிறார். இவ்வாறு சிறந்த இல்லறம், இசை வாழ்வு என துடிதுடிப்புடனும் சுறுசுறுப்புடனும் மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்த P.Jayachandran அவர்கள் கொரோனா காலங்களில் கூட உடற்பயிற்சி செய்து தனது உடல் நலத்தை பேணி பாதுகாத்த புகைப்படங்கள் அப்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வரவேற்பை நன்கு பெற்றது. இவ்வாறு மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்தவரின் வாழ்வு காலனின் கண்களை உறுத்தியது போலும். ஆம், உடலையும் மனதையும் நன்கு பேணி பாதுகாத்து வந்தவர் பலரும் நம்ப முடியாத வண்ணமாக கடுமையான புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அதற்காக உரிய சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மரணத்துடன் தொடர்ந்து போராட முடியாதவராக இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதியன்று தேனினும் தனது இனிய குரலிசையை முற்றிலும் நிறுத்திக் கொண்டு இப்புவி உலக வாழ்விலிருந்து விடை பெற்றார். தனது வசீகரமிக்க வெண்கல குரலால் சோகம், ஏக்கம், காதல், மகிழ்ச்சி என நவரசங்களையும் வெளிப்படுத்தி ரசிக பெருமக்களின் மனங்களுக்கு அருமருந்தாக, பரபரக்கும் உள்ளங்களையும் அமைதிப்படுத்தும் தாலாட்டாக என திரை இசை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்து நிலைபெற்று போன காந்தர்வ கான குரலோன் அமரர் P.Jayachandran அவர்களின் நினைவலைகளானது ராசாவி உன்ன காணாத நெஞ்சு என்ற பாடல் வரிகளை தற்போது எண்ண அலைகளில் தோன்றும் வண்ணமாக இசை என்ற மாபெரும் பிரவாகம் இப்புவி உலகில் உள்ளவரை அன்னாரது பாடல்கள் மூலமாக என்றும் அழியாது அவரை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாகும். P.Jayachandran அவர்களுடன் இணைந்து பாடி சிறப்பித்த பிரபல பின்னணி பாடகியர் இமயங்களான இசை பேரரசியும் கின்னஸ் ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம் பிடித்தவரும் தேசிய விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்றவரும் பிரபல பின்னணி பாடகியை மருமகளாக கொண்டவரும் இசைத்துறை சாதனையாளருமான அம்மா பி சுசீலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் தடகளம் கற்றவரும் கவிஞர், இசையமைப்பாளர், ஓவியர் என பன்முகத் திறன்களை தன்னுள் கொண்ட சாதனை நாயகியும், வருங்கால கணவருக்காக மனைவி தேடிய அன்பு காதலியும், துறவரம் பூண்ட இசையரசியும், குயிலினும் தனது இனிய குரலால் பாடல் வரிகளுக்கு உயிர் கொடுத்து பாடிய உணர்வின் குரலாளருமான அம்மா எஸ் ஜானகி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், தமிழகத்தின் கம்பீர இசைக்குயிலும் பன்மொழிகளிலும் பாடி தனது தாய் நாட்டிற்கு பெருமை சேர்த்தவரும், இசை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்து கான சரஸ்வதியாக ஜொலித்தவருமான இசை உலக மகாராணி மறைந்த வாணி ஜெயராம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது, தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் பின்னணி பாடகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத பின்னணி பாடகர் பாடகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் News mix tv யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் News mix tv யுடன். நன்றி.